பதினஞ்சு இருபதாவது தடவை நான் இதே மேடையில், ஏன்னா ஆடியோ ப்ரெஸ் மீட்டிங்கிறது பல இடங்கள்ல நடக்கும், நமக்கே தெரியும். இந்த இடத்துல இதே மேடையில் நீ உங்களுக்கே தெரியும், ஒரு பதினஞ்சு இருபது தடவை நான் பேசியிருப்பேன். ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான். இப்போ தலைவன் தலைவியில் நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சீனும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் நான் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் போகிறேன். நான் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய நல்ல நடிகர்கள் அனைவருமே அப்படி தான் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது எல்லா படத்தை பற்றியும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்தில் வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடச்சிருக்கு, இது வந்து ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கதாபாத்திரம் ப்ளஸ் அது ஒரு நல்ல படம், ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
ம்.
யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள். அவருக்கு மட்டுமே வந்து இந்த thanks வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்னென்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கான். சவுண்டு வருது.
Thank you. தட்டலாமே கை, பரவாயில்ல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்டில் வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல. ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் எழுதும் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி, அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால் நம்ம வந்து அவாய்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது நம்மளோட டேட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம்.
ஓ.
ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும்.
ம்.
எல்லா இடத்துலையும் நான் சொல்ல சொல்ல முடியாத ஒரு இடத்துலையும் நான் இருந்திருக்கேன். நம்மளே படத்தை பார்த்துருப்போம், ஆனால் வந்து நமக்கு இது எப்படி வருங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் ரொம்ப with very lot of confidence I can say this is a good film. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினச்சேன் this is a good film. And அது உடனே அவர் பேர் வந்து யார் அப்படிங்கும்போது இவர் தான் அது கிரியேட்டிவ் ப்ரொடியூசருங்கும் போது he has an eye for good films அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம், அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்ணுறாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருக்குது. அந்த வகையில் வந்து சிவகார்த்திகேயன் சார் அவர்களோட வந்து உங்களுக்கே தெரியும், நூறு நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கேருந்து இன்னி வரைக்கும் நான் மதராஸ்லேயும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது சின்னதாக இருந்த இந்த லெவலில் இருந்த ஒரு படத்தை பெரிய படமாக ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உரித்தானது. அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர், இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கெலாம் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. வேர் சம்படி will அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லாரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூரில் அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸை இந்த படத்தில் போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக.
எது? ஆமாம்.
ஏன்னா மூணு பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ்.
ஸோ அது HOUSE MATES எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு very bad <laughs> sorry. So really அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு ஆஹ், ஒரு என்விக்குரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான். அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் என் ஆஹ், பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும், ஐ மீன் அடையும் கண்டிப்பாக. பியாண்ட் ஆல் that உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடித்து இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து ஆஹ், எல்லாரும் வந்து காளியை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த படத்துக்கு இன்னொரு ஒரு நன்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் தடவை எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நான் கதை கேட்டேங்க, நீங்கள் வந்து நீங்களும் கேளுங்க, ஏன்னா உங்களை தான் வந்து டைரக்டர் நினச்சிருக்காரு இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி ஆஹ், இந்த மாதிரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து காளி அவர்கள் தான். நாங்கள் ரெண்டு பேரும் பல படங்களில் நாங்களே ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம். பட்டியலில் ராட்சசன், வேலைக்காரன் போன்ற பல படங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன்லேயும் நடிச்சிருக்கோம், காம்பினேஷன் இல்லாமையும் நடிச்சிருக்கோம். சூரரை போற்று பல படங்கள் சொல்லலாம். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு படத்தில் தான் வந்து ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு நிறையா சீன்ஸ் வந்து சேர்ந்து நடிக்க ஒரு இது கிடச்சிது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் வந்து வாரா வாரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்தில் வந்து ஒரு S V Rangarao, V K Ramaswamy அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் மேட்டினியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ வந்து த- தலைவன் தலைவிலே நல்ல ஒரு ரிவ்யூஸு இந்த வருஷம் வந்துச்சு. இந்த வாரம் அடுத்து இந்த படம், அது அடுத்த வாரம் I'm sure this something in store. So அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவரும் வந்து ஆஹ், தன்னுடைய, அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக, அது not only as a character இல்லாமல் அவர் வந்து is become a lead and very happy that Kali Ven Darshan and Kaali Venkat அப்படின்னு போட்டு வருதுங்கிறது ஆஸ் அ ஃப்ரெண்ட் எனக்கு I'm very proud Kali. Of course Darshan இவங்க வந்து ச இவர் சொன்ன மாதிரி பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிறத விடவ நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, அவர் லுக்ஸு அதெல்லாம் வந்து of course he's tall, he's handsome, he look smart and இது குட் இது எல்லாமே. ஆனால் ஒரு ஏர்னஸ்ட்னஸ் இருக்கணும். ஒரு ஒரு ம- ஃப- ஒரு அதாவது அவர் நான் சொல்கிற ஒரு உண்மையான ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து நடிக்கும்போது ஒரு ஒரு படத்துலையும் ஃபஸ்ட்டு டே நான் வந்து ஷூட்டிங் போகிற மாதிரியே ஒரு ஃபீல்டில் நடிக்கிற ஒரு ஏர்னஸ்ட்டாக நான் இதை இன்றைக்கி ப்ரூவ் பண்ணணும், இந்த இடத்துல நான் வந்து என்னோட இதை ஸ்கில்லை காட்டணும், என் கிராஃப்டை காட்டணும் அப்படிங்கிற ஒரு தேடலையே இருக்கக்கூட ஒரு ந- நடிகர் தர்ஷன் அவர்கள். அதுக்கு வந்து அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து அவருக்கு நெக் உண்மையிலுமே ஒரு ஒரு லீக் நெக்ஸ்ட் லீகுக்கு அவரை வந்து எடுத்து எடுத்து கொண்டு ஆஹ், எடுத்துக்கொண்டு என்னையா உள எடுத்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால உள- நான் தான் அஃப்கோர்ஸ் அப்புறம் வந்து அர்ஷா பைஜு, கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு டூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன். அர்ஷா பைஜு அவங்களுக்கு வந்து ஒரு டெபியூ. அவங்கள்ட்ட ஃபஸ்ட் டைம் நான் நான் வந்து இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெபியூ வந்து கிடைக்காது அப்படின்னு. So I think she is very lucky. அவங்களும் லக்கி, அந்த படத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப லக்கியாக அமைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். So congrats Harsha. And Abdulli of course அவருக்கும் இவர் அவர் சொன்ன மாதிரி his description is that you know எல்லா படத்துலையுமே நல்ல ஒரு ஆஹ் அவர் வந்தால் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக அந்த ரோலை வந்து அவர் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் எங்களுடைய குழந்தையாக நடிச்சிருக்கிற கென்ட்ரிக் அவர் வந்து மேடைக்கு ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கிறதுனால கூப்பிடல. But of course he has performed extraordinarily well. இதை நீங்கள் இன்னைக்கு சொல்ல மாட்டீங்க, ரெண்டு நாளில் வந்து நீங்கள் படத்தை பார்க்கும்போது ஊடக நண்பர்கள் தொடர்ந்து அவர் வந்து அடுத்து சூர்யா சாரோட அடுத்த படத்தில் நடிக்கிறாரு. நிறையா good line up of films he has and hoping that he has a great future. Of course D O P Sathish அவர்கள், அப்புறம் ஒவ்வொருத்தரும் நான் சொல்கிறது டைம் எடுத்துக்க முடியாது. அண்ட் எடிட்டர் நிஷார் அவர்கள், காஸ்டியூம் நந்தினி அவர்கள், தினேஷ் காசி மாஸ்டர், மோகன்ராஜ் சார் லிரிசிஸ்ட், அப்புறம் பிஆர்ஓ திரு அண்ட் டீம் ரொம்ப அழகாக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த படம் வந்து அண்ட் மேடையில் வந்து வந்திருக்கக்கூடிய இயக்குனர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அண்ட் நான் திரும்பி சொன்ன மாதிரி வந்து HOUSE MATES, அது பேர் வந்து என்ன வேணா இருக்கலாம். இந்த படத்துக்கு நீங்கள் வந்து சொன்ன மாதிரி கிளாஸ்மேட்ஸ் கிளாஸ்மேட்ஸ்னு அஃப்கோர்ஸ் வைக்க முடியாது. பட் வேறு எது வேணால் நீங்கள் வைங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னோ ஏதோ வேணால் வைங்க. It's a good film, please do watch it. And இதை வந்து நல்ல இந்த படத்தை பற்றின நல்ல ஒரு விமர்சனத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நன்றி, வணக்கம், thank you.
அன்போடு அழைச்சதுக்கு முதல்ல ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய நன்றியும் பாக்கி இருந்துச்சு, அதுக்கும் சேர்த்து இந்த படத்தையும் அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அதுக்கும் சேர்த்து தான் இந்த நன்றியும். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற ஒன்றரை டஜன் ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். ஏன்னா பதினெட்டு பேரும் பதினெட்டு பேரை பற்றி பேசினா ரொம்ப நேரம் ஆகுன்றது எனக்கும் தெரியும். வேறு வழியில் எல்லா கண்டென்ட்டும் போயிடுச்சு. வச்சுருந்த ஒரே ஒரு கண்டென்ட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணது, அதையும் டைரக்டர் சொல்லிட்டார். அப்போ என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப முக்கியமான படம். அது மாதிரி ஆடியன்ஸுக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் நான் நம்புகிறேன். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் உள்ளே இருக்கிற கண்டென்ட் எங்களால் வெளில சொல்ல முடியல. ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் நீங்கள் தான் வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக வச்சுருக்காங்க ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி. எல்லாருக்கும் வந்திருந்த எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் பற்றி பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இயக்குனருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த கேரக்டரை நான் பண்ணிடுவேன் நம்பிக்கை வச்சு, ஏன்னா அதுக்கு ம இந்த படம் நான் கமிட் ஆகும்போது ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடியே என்னை கதை சொன்னார். எனக்கு அந்த கதையை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பயங்கரமாக பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான் நன்றி ஒரு நாலு நன்றி கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். இதில் வந்து எஸ்கே ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு அவர் அடுத்த நாள் ஃபோன் பண்ணார். ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் படம் பார்த்துட்டாருன்னு இந்த நாங்கள் ஒரு நாள் ஒன்றா தான் படம் பார்த்தோம், அங்கே பேசிட்டார். அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறது எனக்கு புரியல, என்னன்னு எனக்கு புரியல. அண்ணே படம் மைண்டுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்குண்ணே, ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குண்ணே அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே பேசினார். அந்த படத்துக்குள்ள ஒரு பாட்டு ஒன்று வரும், எனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டை வேறு அன்றைக்கி பாடிட்டே இருந்தார். எனக்கு வாய்ஸ் நோட்டில் வேறு அதை பாடி அனுப்பிச்சிருந்தார். ஸோ அப்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் க சொன்னார், இது நம்ம தான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனே, மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அது நடந்துச்சு. சார் சிவகார்த்திகேயன் சார் இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி. கலையரசு சார், எஸ்கே ப்ரொடக்ஷன் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
அப்புறம் சவுத் ஸ்டுடியோ சக்தி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது. இன்னும் பல வருஷம் நம்ம நிறையா ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். விஜய் அவர் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடணும் முதல் நாளே சொல்லிட்டாரு. அதனால் தயாரிப்பாளர் முதலாளியாக இருந்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. விஜய், உங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய அடையாளத்தையும் ஒரு பெரிய வருமானத்தையும் கொடுக்கணும்னு நம்பி நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி நடக்கும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராஜவேல் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் கொஞ்சம் தள்ளி நின்னே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இரவு எங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிது சிபியோட கல்யாணத்தில் சுரேஷ் சந்திரா சார் மீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு இடத்துல கூடி டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து சுரேஷ் சந்திரா சாரே அந்த டீமுக்குள்ளே இழுத்தோம். அது ஒரு இரவு கச்சேரியா மாதிரி பயங்கரமாக போச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் தெரியல, மறுபடியும் மீட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இரவு. ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும், திரு உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதில் சப்போர்ட் பண்ணி இருக்கிற எல்லா டெக்னீஷியன் பேர் தனித்தனியாக சொல்லினாலும் டெக்னீஷியன் எல்லாருக்கும், கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தர்ஷன் ரொம்ப நன்றி, ஆஷா பைஜு ரொம்ப நன்றி. பாருங்கள், நானும் பதினெட்டு பேர் சொல்லிட்டு திரும்பவும் பதினெட்டு பேரை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. எல்லாரும் ஒன்றரை டஜன் பேருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம் ப்ரெஸ் மீடியா, ரொம்ப thanks வந்ததுக்கு. அண்ட் இந்த படம் HOUSE MATES ஆரம்பிச்சது வந்து Sakthi brother, thank you so much. அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது கேளுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னார். ஸோ அது கேட்டு முடிச்சோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, இந்த மாதிரி ஃபேண்டசிஸ் படம்லாம் பண்ணணுன்னு. ஸோ இது கரெக்டாக அது அமையும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். And director thank you so much. அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என்னை நம்பி இந்த கேரக்டர் இவன் பண்ணிடுவாங்கிற அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் அவர் இருக்கும்போது அதை நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you thank you so much director brother. And producer Vijay brother, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவரோட ஃபர்ஸ்ட் படம் ப்ளஸ் அந்த ஃபர்ஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து அவரோட ஸ்கூ காலேஜ் மேட் ஆகுது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த மாதிரி யாருமே அவ்வளோ நம்பிக்கை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப rare. Congrats brother, director congrats brother. And படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தனித்தனியாக காளி என்ன சொன்ன மாதிரி தனித்தனியாக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே டே அண்ட் நைட் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி டேஸ் ஷெட்யூல் வந்து யாருக்குமே பெருசாக தூக்கம் இருந்திருக்காது. கேமராமேனுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலாக இருந்தது. அண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And Sivanna அவர் கேட்டார் இந்த மாதிரி படம் முடிஞ்சாடான்னு. ஸோ முடிச்சதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியானேன். அண்ட் அதே மாதிரி படம் பார்த்தாரு. பார்த்து முடிச்சோடனே ப்ரொடக்ஷன் டீம் அவங்க போய் கேட்டாங்க இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. இந்த படத்தில் வந்து பிடிச்ச விஷயம் வந்து அவருக்கு என்ன, அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான். ஸோ டைரக்டர் அவரோட ஸ்க்ரீன் ப்ளே, அவரோட ஐடியா ரொம்ப பிடிச்சனால தான் இது ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது. ஏன்னா ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, இது என்ன ரெகுலர் ஒரு ஹாரர் படம் மாதிரி தான் இருக்குது, புதுசாக எதுவுமே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க.
அண்ட் அது மீறி ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரிப்பிங் ஸ்க்ரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு என்ன சொல்கிறது, ரீசெண்ட் டைம்ஸில் நான் அந்த மாதிரி படங்கள் நான் பெருசாக நான் நான் பார்த்ததில்ல. அண்ட் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே அந்த லோ மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அண்ட் எல்லாமே ஒரு மாதிரி ஆஹ், சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும். And Shivanna, thank you so much for presenting this film. And Kalai bro, thank you so much எல்லாத்துக்கும். அண்ட் எஸ்கே ப்ரொடக்ஷன் டீம்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And house mates ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். அண்ட் படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு பயங்கரமான ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபீலிங்கில் தான் படம் விட்டு வெளியில் வருவீங்க. ஸோ ப்ரெஸ் மீடியா நீங்கள்லாம் பார்த்து கண்டிப்பாக இது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதை பார்த்து நீங்கள் எழுதி எனக்கு இன்னும் இல்லை எங்கள் டீம் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் காளி வெங்கட்னா உங்கள் கூட நடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் பிகினிங் ரொம்ப பயந்தேன், அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் பயங்கரமான போ அண்ணா நீங்கள் பயங்கரமான பெர்ஃபார்மர்னா அது அது கூட இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் எனக்கு பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க, சப்போர்ட் பண்ணீங்க. And thank you thank you so மச்ண்ணா. Ajay sir, thank you so much. நீங்கள் படம் பார்த்து நீங்கள் பேசுனீங்க. அண்டு தமிழ் சொன்ன மாதிரி அஹ், கதை சொன்னார். அது வந்து அந்த டைமில் ப்ரொடக்ஷன் கரெக்டாக எதுவுமே எங்களுக்கு அமையாதனால அந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து கண்டிப்பாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thank you. And எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. படத்தில் நடிச்ச எல்லா ஆர்டிஸ்ட், என் கூட நடிச்ச அர்ஷா, காலினா, வினோதினி மேம் எல்லாருக்குமே எனக்கு அவங்க கூட நடிச்சது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன்.
இது தமிழில் என்னோட முதல் ரிலீஸ் ஆகுற படம் தான். எல்லாருடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஆஹ் ராஜவேல் அண்ணா, ஆஹ் ரொம்ப நன்றி இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு. என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆம், முதல்ல அவரோட ஆஹ் அவரை நம்பி தான் நான் இந்த ப்ராஜெக்டில் வந்தது. அவருடைய ஒரு ரெண்டரை மணிக்கூர் அவரோட நரேஷன் கேட்டப்போ அவருக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தது இந்த ப்ராஜெக்டில். அவரை நம்பி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்தது. Thank you so much. பின்ன ம், இந்த படத்தில் ரொம்ப நல்ல க்ரூ கூட ஒர்க் பண்ண ஆஹ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது. டிஓபி சதீஷ் அண்ணா, எடிட்டர் நிஷார் அண்ணா அண்ட் எல்லா க்ரூக்கும் ரொம்ப நன்றி. யூஸ்வலாக நம்ம டிஓபி எல்லாரும் எப்பவும் நல்லா பீஸாக தான் அப்படி தான் இருக்கும். பட் சதீஷ் அண்ணா எப்போவுமே ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு டிஓபி தான். அப்போ அதான் எனக்கு அவரை பற்றி சொல்ல அதுதான் இருக்கு. ஆஹ் பின்ன என்ன ஆ பின்ன ராஜேஷ் அண்ணன் அவரும் நான் இந்த படம் எடுத்ததுக்கு ஒரு ரீசன் தான். பிரேமம் மியூசிக் பண்ணதுக்கப்புறம் he's my favourite music director. அப்போ ஆஹ் முதல்ல அதுவும் எனக்கு ஒரு ரீசன் தான் இருந்தது. ஆஹ் அவரோட பிஜிஎம் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு படத்தில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பின்ன தர்ஷன், ஆஹ் நான் நான் ஒர்க் பண்ணுற one of the best co actors Darshan. இவ்வளோ நல்ல ஹார்ட் ஒர்க்கிங்காக ஆன ஒரு ஆக்டர் தான். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது எனக்கு. ஆஹ் எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது, லாங்குவேஜ் பிரச்சனை எல்லாம் இருந்தது. அப்போது அல்லாத சீன்ஸில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அது கேட்டால் அப்பப்போ எனக்கு ஸ்லோலி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.